ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's home style. இன்றைக்கி வீடியோவில் மகாலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த விரதத்தை இந்த வருஷம் உங்களால் கடைபிடிக்க முடியலையா? அப்போது இதை செய்யுங்க, லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியோட அருள் இருந்தால் மட்டுமே ஒருத்தரால் இந்த உலகத்தில் வாழ முடியுங்க. லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னா பணம் மட்டும் இல்லைங்க. ஒருத்தருக்கு உணவு, உடை, இருப்பதற்கு இடம், இந்த இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகள் பூர்த்தியாவதற்கும் மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் அப்படின்றது நமக்கு தேவைங்க. ஞானமாகிய அறிவு, செல்வம் கிடைப்பதற்கும் பதினாறு வகையான செல்வங்கள் கிடைப்பதற்கும் மகாலட்சுமியோட அருள் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு தேவைங்க. அப்படி மகாலட்சுமியோட அருள் கிடைப்பதற்கு லக்ஷ்மி தேவியை விரதமிருந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கு மகாலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறது சிறப்பான பலனை நமக்கு தருங்க. ஒருவேளை இந்த வருஷம் நீங்கள் மகாலட்சுமி விரதம் கடைபிடிக்க முடியாமல் போனவங்க வேற என்ன செஞ்சால் மகாலட்சுமியோட அருளை பெற முடியுங்க? மகாலட்சுமியை இந்த முறைகளில் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதையும் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டை தருங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மகாலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மகாலட்சுமி விரதம் ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாத வளர்பிறை அஷ்டமி தொடங்கி புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி வரைய வரையிலான பதினாறு நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதங்க. இது மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நம்ம வீட்டில் நிறைந்திருப்பதற்காகவும் கடைபிடிக்கப்படும் ஒரு உயர்வான புனிதமான விரதங்க. இது வீட்டில் இருக்கிற பொருளாதாரம் தொடர்பான எல்லா பிரச்சனைகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் இது எல்லாமே போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதங்கங்க. இந்த வருஷம் மகாலட்சுமி விரதம் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தொடங்கி செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த மகாலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், இந்த பதினாறு நாட்கள் என்னென்னலாம் நாம் கடைபிடிக்கணும் அப்படின்றது என்னுடைய இன்னொரு சேனல் சக்தி சரவணா அப்படின்ற சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. பார்க்காதவங்க அதில் போய் பாருங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த வீடியோவில் இந்த மகாலட்சுமி விரதம் பற்றின தெளிவான விளக்கத்தோடு நான் சொல்லியிருப்பேங்க. இப்போ சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். மகாலட்சுமி விரதம் அப்படின்றது வருஷத்தில் பதினாறு நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புனிதமான உயர்வான விரதங்க. இந்த பதினாறு நாட்களும் நம்ம மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகுங்க. நிறைய பேர் இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. சிலர் வந்து வெளியே சொல்கிறது இல்லைங்க. நான் வந்து ஓப்பனாக இந்த மகாலட்சுமி விரதத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் நாளே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, பூஜையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, மறுநாள் நம்ம என்றைக்கு விரதம் தொடங்குறோமோ, அதாவது ஆவணி வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ஒரு கலச சொம்பு ரெடி பண்ணணுங்க. அந்த கலசத்தில் பச்சரிசி போட்டுக்கலாம், இல்லைன்னா தண்ணி போட்டுக்கலாம். எது உங்களுக்கு வசதியோ அதை போட்டுக்கலாங்க. தண்ணினா அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் வெற்றி வேறு, அதுக்கப்புறம் ஒரு லெமனு, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் அதில் போட்டுட்டு அதுக்கு மேலே மாவளை வச்சு, மாவளைக்கு மேலே ஒரு தேங்காய் வச்சு, தேங்காவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த கலச சொம்பில் மகாலட்சுமி தாயாரை நம்ம ஆவாகனம் செஞ்சு சங்கல்பம் செஞ்சு பூஜை அறையில் நம்ம உட்கார வச்சிடணுங்க. முதல் நாள் நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். முதல் நாள் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப அவசியங்க. கடைசி நாளும் நெய் தீபம் ஏற்றணுங்க. இது நடுவில் உங்களால் முடிஞ்சால் நெய் தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாங்க. முதல் நாள் சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சோமா, மறுநாள் வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு கிளாஸ் பால் வைக்கலாம். மூணாவது நாள் கல்கண்டு வைக்கலாம், காஞ்ச திராட்சை வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம். இப்படி பதினாறு நாட்களும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள் சொல்லணுங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இப்படி உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அதெல்லாம் நூற்றி எட்டு தரமோ இல்லை ஐம்பத்தி நாலு தரமோ இருபத்தி ஏழு தரமும் அட்லீஸ்ட் ஒரு ஒன்பது முறையாவது சொல்லி மகாலட்சுமி தாயாரை உள்ளன்போடு நீங்கள் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்கள் இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்கின்ற கேட்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. நீங்கள் பிரார்த்தனை செஞ்சாலே உங்களுக்கு என்ன தேவையோ மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்குங்க. ரொம்பவுமே இந்த பதினாறு நாள் நீங்கள் இனிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். இது நடுவில் பெண்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா வீட்டில் யாராவது இருந்தால் அவங்கள தீபம் ஏற்ற சொல்லலாம். யாருமே இல்லைன்னாலும் ஒரு மூணு நாளோ ஐந்து நாளோ மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தை ஹாலில் கூட உட்காந்து சொல்லலாங்க. அதில் எந்த தப்பும் கிடையாதுங்க. இருக்குது யாராவது வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சா போதும். ஆளே இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பூஜை ரூமை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணாவது நாள் ஐந்தாவது நாள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எப்பவும் போல் உங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஆனால் அந்த பதினாறு நாட்கள் அந்த புரட்டாசி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பூஜையை நிறைவு செஞ்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஒருவேளை இந்த வருஷம் மகாலட்சுமி விரதம் இருக்க முடியல அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, பலருக்கும் மகாலட்சுமி விரதம் பற்றி தெரியாமல் இருக்கும். அவங்களால இந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்க முடியாமல் போயிருக்கலாம். ஒருவேளை மகாலட்சுமி விரதம் பற்றி தெரியாமல் இந்த வருஷம் மகாலட்சுமி விரதம் கடைபிடிக்க முடியாமல் போயிருந்தா சில குறிப்பிட்ட முறைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் லக்ஷ்மி தேவியோட நிறைவான அருள் நமக்கு கிடைக்குங்க. இதனால் வெற்றிகளும் பண வரவும் செல்வமும் அதிர்ஷ்டமும் எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்குங்க. அப்படி என்ன செஞ்சால் மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மகாலட்சுமியோட அருளை பெற நாம் செய்ய வேண்டியதுங்க வெள்ளிக்கிழமை வழிபாடு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய நாளாக கருதப்படுறதுனால வெள்ளிக்கிழமைகளை லக்ஷ்மியை வழிபடுவது அவங்களோட அருளை பெறுவதற்கான மிக சிறந்த ஒரு வழிங்க.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்யணுங்க. நீங்கள் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட்டை நைவேத்தியமாக வச்சு வழிபடுவதால் செல்வம் அதிர்ஷ்டம் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. மகாலட்சுமியோட நிறைவான அருளால் பொருளாதாரத்தில் நிலைப்புத்தன்மை அப்படின்றது எப்பவுமே நமக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் நீங்கள் கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக இருக்குங்க. அது சுக்கிர ஓரை அப்படின்றது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் வீட்டில் இருக்கிற பெண்கள் போயிட்டு அந்த உப்பை வாங்கிட்டு வர்றது விசேஷமான, அதாவது மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு சமங்க. அடுத்து வந்து தானம் செய்கிறதுங்க. இல்லாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு யார் ஒருத்தர் தானம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் எப்பவுமே நிறைஞ்சிருக்குங்க. குறிப்பாக வியாழக்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் தாங்க தானம் செய்கிறது சிறப்பான பலனை நமக்கு தருங்க. ஏழைகளுக்கு உணவு வழங்குவதோட ஏழை குழந்தைகள் படிப்பதற்கும் உதவுவது, உடல்நிலை சரியில்லாதவங்களோட மருத்துவ செலவிற்காக உதவி செய்கிறது, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொண்டே இருக்குங்க. இதனால தானியங்கள், உடைகள், புத்தகங்கள் இதெல்லாமே தானம் செய்யறதுனால உங்களுக்கு வந்து செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. மகாலட்சுமியோட அருட்பார்வை உங்க மீது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. தீபங்களின் திருவிழாவான தீபாவளி மகாலட்சுமி தாயை வழிபடுவதற்கும் அவங்களோட அருளை பெறுவதற்கும் மிகவும் மிகவும் ஏற்ற நாளுங்க. தீபாவளிக்கு பிறகு வரும் மூன்றாவது நாளில் வீட்டில் விளக்கேற்றி லக்ஷ்மியை வழிபடுவதால் வீட்டில் செல்வ செழிப்பு எப்பவுமே இருந்து கொண்டே இருக்குங்க. இது வந்து பண வரவுல இருக்கிற தடைகளை நீக்கி லக்ஷ்மியோட அருளையும் ஆசியையும் பெற்றுத்தருங்க. இந்த பூஜையில குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கலந்து கொள்வது ரொம்பவும் சிறப்பான பலனை தருங்க. மகாலட்சுமி எந்திரம் அப்படின்றது லக்ஷ்மியின் அருளை ஈர்க்கும் மிக சிறந்த ஒரு கருவிங்க. மகாலட்சுமி எந்திரத்தை பர்சில் வச்சு கொள்வது, இல்லை டாலராக செஞ்சு கழுத்தில் போட்டுக்கிறது, இதெல்லாமே சிறப்பான பலனை நமக்கு தருங்க. செல்வ வளத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது இந்த மகாலட்சுமி எந்திரங்க. வெள்ளிக்கிழமைகளில் இந்த எந்திரத்தை அணிந்து கொள்வதும், அடிக்கடி பூஜையில் வைத்து இந்த எந்திரத்தை உருவேற்றி கொண்டு பிறகு நம்ம அணிந்து கொள்வதும் மிகவும் சிறப்பான பலனை தருங்க. இந்த மகாலட்சுமி எந்திரமானது செல்வத்தை பாதுகாப்பதோட உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை குறைவிடாம பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து முக்கியமானது ஸ்ரீ சுக்தம் அப்படின்னு சொல்லப்படுகிற வேத மந்திரத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வருவதும் மகாலட்சுமியோட அருளை பெற சிறந்த ஒரு வழிங்க. இந்த மந்திரத்தை தினமுமே சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நமக்கு தருவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் செல்வம், ஆன்மீக சக்தி ஆகியவற்றை ஈர்க்கக்கூடியதுங்க. இது மகாலட்சுமியுடன் உங்களுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி பொருளாதார நிலைப்புத்தன்மையையும் வெற்றியும் தருங்க. தினமுமே இதை செஞ்சுட்டு வர்றதுனால வீட்டில் அமைதி, செல்வம் இது எல்லாமே கிடைக்குங்க.
வெள்ளிக்கிழமையில சொல்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்பான பலனை தருங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய நாள். அந்த நாளில் இதெல்லாம் நாம் செய்யும்போது அதுக்கு பலன் வந்து நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. இந்த மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் வெள்ளிக்கிழமையில எப்படி பூஜை செய்வீங்களோ அப்படி பூஜை செய்வீங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்கிறது, இல்லை ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது, இந்த நடைபாதையில் இருக்கிறவங்களுக்கு கம்பளி வாங்கி கொடுக்கறது, கொடை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது மகாலட்சுமியோட அருட்பார்வை அப்படின்றது நமக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. நம்ம பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். வீட்டுக்கு யாராவது குழந்தைகளோட வராங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்புறது, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்புறது, இது வந்து மகாலட்சுமியே வந்து வாங்கிக்கிறதா ஒரு அர்த்தங்க. நீங்கள் நல்லா பூஜை பண்ணிகிட்டு இருக்கீங்க, வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பூஜை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் யாராவது ஒரு சுமங்கலி வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக அது மகாலட்சுமி தாயார் அவங்க வடிவில் வீட்டுக்கு வந்திருக்கிறதா அர்த்தங்க. அவங்கள வீட்டில் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்து மஞ்சள் குங்குமம் கொடுத்து பூ கொடுத்து அனுப்புங்க. ஒரு நிறைவான பலன் நமக்கு கிடைக்குங்க. நிறைய தரம் அதை நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். நீங்கள் எத்தனை தரம் ஃபீல் பண்ணிக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து இந்த மகாலட்சுமி விரதத்தை பற்றி உங்ககிட்ட சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு இந்த மகாலட்சுமி விரதம் வருஷத்தில் இந்த பதினாறு நாட்கள் நான் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரேன், இதனால் எனக்கு இந்த பலன்கள்லாம் கிடைச்சிது அப்படின்றது யாராவது பூஜை செஞ்சு அதனால் பலன் அடைஞ்சவங்க நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது அதை படிக்கிறவங்களுக்கு அதனால் ஒரு ஒரு ஈர்ப்பு தன்மை வருங்க. இவங்க செஞ்சு இதை பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, நாமளும் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் வருங்க. அந்த புண்ணிய பலனும் உங்களை சேருங்க. அதனால் யாராவது செஞ்சீங்க அப்படின்னா அதை பற்றி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆவணி வளர்பிறை அஷ்டமி தொடங்கி புரட்டாசி தேய்பிறை அஷ்டமி வரையிலான பதினாறு நாட்கள் மகாலட்சுமி விரத நாட்கள். இந்த நாட்களில் மகாலட்சுமி தாயாரை எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் உடனே நம்ம கோட்டீஸ்வரன் ஆகிடும், லட்சாதிபதி ஆகிடுவோம் அப்படின்னு கிடையாதுங்க. மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சம் இருந்தாலே நம்ம வாழ்க்கை நிம்மதியும் சந்தோஷத்தோடு இருக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.